தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஆதவ அர்ஜுனாவை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்கான நியூஸ் பாத்தீங்கன்னா நேற்று நைட்ல இருந்து சோசியல் மீடியால தீயா பரவ ஆரம்பிச்சது. ஓகே, என்ன நடந்துச்சு, திடீர்னு இப்படி ஒரு நியூஸ் எப்படி பரவ ஆரம்பிச்சது அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தளபதி கட்சி ஆரம்பிச்சு இப்ப திமுகக்கு எதிராக வளர்ந்து நிக்கிறாரு. வரலாறு பேசக்கூடிய மாநாட்டை நடத்தி காட்டினாரு. நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் அப்படின்னு எந்த தேர்தலுமே எங்களுக்கான இலக்கு கிடையாது. 2026 நடக்க போற சட்டமன்ற தேர்தல் தான் எங்களோட இலக்கு அப்படின்ட்டு தளபதி தெளிவா சொல்லிட்டாரு. சரி, ஓகே, தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு மக்கள் ஆதரவு அமோகமா இருக்கு. ஆனா கட்சியில சொல்லிக்கிற அளவு பெரிய ஆட்கள் யாருமே கிடையாது. கட்சி ஒரு கட்டமைப்பே இல்லாம இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் இருந்துகிட்டே இருந்தது. இப்படிப்பட்ட சூழல்ல விசிகால இருந்து ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகம் கட்சிக்குள்ள வந்தாரு. அவர் மட்டும் இல்ல, அதிமுக இருந்து சிடிஆர் நிர்மல் குமார் கட்சிக்குள்ள வந்திருக்காரு. சோ இந்த ரெண்டு தலைகள் கட்சிக்குள்ள வந்ததுக்கே இங்க சில பேருக்கு வெடவெடத்து போயிருக்கு. இவங்க மட்டும் இல்லாம இன்னும் பெரிய பெரிய தலைகள் கியூல நின்னுகிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் கட்சியில இணையணும் அப்படிங்கிறதுக்காக கியூல நின்னுகிட்டு இருக்காங்க. தளபதி கண் அசைச்சா போதும், ஒரு பெரிய படையே கட்சிக்குள்ள வந்துருவாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல நேத்து ஒரு ஃபேக்கான நியூஸ சோசியல் மீடியால பரப்ப ஆரம்பிச்சாங்க. என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஆதவ அர்ஜுனாவை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்கான நியூஸ் பரவ ஆரம்பிச்சது. ஆனா இது உண்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகம் சார்பா கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. சரி, ஓகே, திடீர்னு இப்படி ஒரு நியூஸ் பரப்புனதுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு விசாரிச்சு பார்க்கும்போது நமக்கு கிடைச்ச நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதவ் அர்ஜுனா ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் பேட்டி கொடுத்த அந்த வீடியோ இன்னும் ரிலீஸ் ஆகல. இருந்தாலும் அந்த யூடியூப் சேனல் மூலமா ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோமோலயே ஆதவ் அர்ஜுனா திமுகவை வச்சு செஞ்சிருக்காரு. சோ இதை பார்த்த திமுக உடன் பிறப்புகள் கடுப்பாகி இப்படி ஒரு ஃபேக் நியூஸை பரப்பியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. திமுகக்கு இந்த விஷயத்தை பல டைம் சொல்லியாச்சு, இருந்தாலும் மறுபடியும் சொல்றோம். திமுக IT wing அப்படிங்கிறது ஒரு பார்ட் தான். ஆனா டிவிகேல மொத்த பேருமே IT wing தான். லைட்டா சீண்டுனா கூட உங்க வரலாறையே தோண்டி எடுத்து சிதைச்சிருவாங்க. சோ உங்களோட முடிவு உங்க கையில தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகே நண்பா, தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.